உன்னத பாட்டின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சலி மரம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரருக்குள்ளே என் நேசர் இருக்கிறார். அதன் நிழலிலே வாஞ்சையாய் உட்கார்ந்திருக்கிறேன், அதன் கனி என் வாய்க்கு மதுரமாயிருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அற்புதமான ஒரு வார்த்தையை உன்னத பாட்டின் புஸ்தகத்தில் வாசிக்க முடிகிறது. என்ன வாசிக்கிறோம்? காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சலி மரம் எப்படி இருக்கிறதோ, நிறைய காட்டு மரங்கள், கரடு முரடான மரங்கள், கேவலமான மரங்கள், முள்ளுகள் நிறைந்த மரங்கள், அது நடுவிலே ஒரு ஆப்பிள் மரம் இருந்தால் அது நிறைய கனிகள், ஆப்பிள் கனிகள் கலர் கலராக இருக்குமேயானால் எத்தனை அழகாக எத்தனை மேன்மையாக இருக்குமோ அப்படிதான் நேசர் இருக்கிறார் என்று உன்னத பாட்டின் புஸ்தகத்தில் விவரித்திருக்கிற காரியங்களை சொல்லி இயலாது. ஆச்சரியமான ஒரு வசனம். அது என்ன சொல்லுகிறார்? அந்த மரம் எவ்வளவு மேன்மையாக காட்டு மரங்களுக்கு நடுவில் இருக்கிற ஒரு கிச்சலி மரம் எப்படி அழகாய் இருக்கிறதோ அது நிழலிலே வாஞ்சையாய் உட்கார்ந்திருக்கிறேன். அதுதான் முக்கியம். ஆண்டவராகிய தேவனுடைய நிழல். சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி ஓராவது சங்கீதம் முதல் வசனம் சொல்லுகிறது, உன்னதமானவர் மறைவிலிருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான் என்று. ஆண்டவராகிய தேவனுடைய சமூகத்தில் அந்த நிழல் முக்கியமானது. அதே போல அந்த நிழலிலே வாஞ்சிக்கிறவர்களாயிருக்க வேண்டும். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியினால் விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினால் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். வாஞ்சை என்பது மிகவும் அவசியமானது. ஜெபிக்கலாம், உபவாசிக்கலாம், கடமைக்காக செய்வது என்பது வேறு, வாஞ்சையோடு விருப்பத்தோடு செய்கிறது வேறு. இன்றைக்கு வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு நிறுவனத்தில் வேலை செய்தாலும் சரி, நாம் செய்கிற வேலையை வாஞ்சை இல்லாமல் விருப்பம் இல்லாமல் செய்தோமையானால் அது ஏனத்தானு காணப்படும். ஒரு நல்ல ஒரு டெய்லர் இருக்கிறார் என்றால் ஒரு மனிதனுக்கு சரியான அளவிலே அவருடைய தையல் கை தொழிலை காண்பிக்கிற பொழுது அவர் எந்த அளவாய் அந்த வேலையை நேசிக்கிறார் என்று கண்டுபிடித்து விடலாம். ஒரு வியாபாரி தன் மக்களை எப்படி வசப்படுத்துகிறார் என்பதை வைத்து அவருடைய செய்கிற வியாபார தொழிலை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதை கண்டுபிடித்து விடலாம். அதேபோல் படிக்கிற பிள்ளைகள் தங்களுடைய புத்தகங்களை எவ்வளவாய் வாஞ்சிக்கிறார்கள், வாஞ்சையோடு படிக்கிறார்கள் என்று கண்டுபிடித்து விடலாம். சில பிள்ளைகள் நன்றாக மார்க் எடுப்பார்கள், படிப்பார்கள், ஆனால் படிக்க வாஞ்சை இருப்பதில்லை. படிப்பது புரியும், எல்லாமே தெரியும். அதை படி ஒரு முறை படித்து விட்டால் போதும், நல்ல மார்க் எடுத்து விடுவார்கள். ஆனால் அந்த புஸ்தகத்தை தொடுவதற்கு விருப்பம் இருக்காது, வாஞ்சை இருக்காது. எனக்கு அன்பானவர்களே, வாஞ்சை என்பது மிக மிக அவசியமானது. ஒரு மணவாட்டி மணவாளனை விவரிக்கிற பொழுது சொல்லுகிறார், காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சலி மரம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரருக்குள்ளே என் நேசர் இருக்கிறார். அது நிழலிலே வாஞ்சையாய் உட்கார்ந்திருக்கிறேன், அதன் கனி என் வாய்க்கு மதுரமாய் இருக்கிறது. அந்த நிழலில் உட்காரும் பொழுது கனியும் கிடைத்து விடுகிறது. ஒவ்வொரு மனிதர்களும் ஒரு காரியத்தை நேசித்து செய்யும் பொழுது அதனுடைய பலனை கண்டிப்பாக ருசிக்க முடியும் என்று இந்த வசனம் ஆணித்தரமாய் சொல்லுகிறது. எந்த ஒரு வேலையை செய்தாலும் நேசித்து செய்யும் பொழுது, வாஞ்சையோடு செய்யும் பொழுது அதை பெற்றுக்கொள்ள முடியும் பிரியமானவர்களே. ஏனென்றால் வேத புத்தகத்தை வாசித்து பாருங்கள். இன்றைக்கு நாம் எது மேல் வாஞ்சையாக இருக்க வேண்டும்? கர்த்தர் மேல் வாஞ்சையாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, உடனே சகோதரர் ராத்திரி காலத்திலே பவுலையும் சீலாவையும் எப்ரோயா பட்டணத்திற்கு அனுப்பிவிட்டார்கள். அவர்கள் அங்கே சேர்ந்து யூதருடைய ஜெப ஆலயத்திற்கு போனார்கள். பதினோராம் வசனத்தில் அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியம் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்காவில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாயிருந்தார்கள். பிரியமானவர்களே, இந்த நாட்களில் பெரோயா பட்டணத்திற்கு சுவிசேஷத்தை மக்கள் விரும்புகிறார்கள், கிறிஸ்துவின் வசனத்தை கேட்கிறார்கள் என்ற நிலை அப்போஸ்தலருக்கு கேள்விப்பட்ட பொழுது அங்கே பவுலும் சீலாவும் போகும்படி அவர்களை அனுப்பி வைத்தார்கள். அங்கே சென்று தேவனுடைய வசனத்தை போதிக்க போதிக்க அந்த பட்டணத்தின் ஜனங்கள் மன வாஞ்சை உள்ளவர்களாய் அந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள். மன வாஞ்சை உள்ளவர்களாய் ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, காரியம் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தார்கள். எஸ்றா என்று சொல்லுகிற மனிதன், அவன் வேதம் சொல்லுகிறது, வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தினான். அப்படித்தான் இந்த இடத்துல அவர்கள் தேவனுடைய வசனத்தை வாஞ்சையாய் அதை ஏற்றுக்கொண்டது அப்படினால் வேத வாக்கியங்களை ஆராய வேண்டிய நிலை ஏற்பட்டது. தேவனுடைய சமூகத்தில் ஊழியம் செய்யக்கூடியவருடைய ஒவ்வொருவரையும் அவர்களை கேட்டு பாருங்கள், அவர்கள் சொல்லுவார்கள், இந்த காரியங்களை நான் வாஞ்சையோடு வாசித்தேன், ஆகவே இதில் விசேஷமான அறிவை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார் என்று சொல்லுவார்கள். எந்த பாடத்தில் வாஞ்சை இருக்கிறதோ, விருப்பம் இருக்கிறதோ அதில் வெற்றியை காண முடியும் என்றுதான் பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த ஜனங்கள் வேத வசனங்களை வாஞ்சையாய் மனவாஞ்சையாய் ஏற்றுக்கொண்டபடினால, மனவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டபடினால தான் காரியம் இப்படி இருக்கிறதா என்று ஆச்சரியப்பட்டது மட்டுமல்லாமல் தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தார்கள். ஏற்கனவே தெசலோனிக்கேவுள்ள மக்கள் நல்ல குணமுள்ளவர்கள். தங்கள் கொடிய தரித்திரியத்திலேயும் மக்கெதோனியா மக்களைப் போல ஆண்டவராகிய தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழும்படி அவர்கள் இருந்தவர்கள். ஆனால் இந்த இடத்திலே வாசிக்கிற பொழுது அவர்களை காட்டிலும் நற்குணசாலிகளாயிருந்தார்கள். யாரு? பெயோரா பட்டணத்து மக்கள். பெரோயா பட்டணத்து மக்கள் மன வாஞ்சையாயிருந்தார்கள். அவர்கள் நல்ல குணசாலிகளாயிருந்தார்கள். இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய சமூகத்தில், தேவனுடைய நிழலில், அவருடைய பாதத்தில் வாஞ்சையாய் நீங்கள் உட்காருவீர்களேயானால் நிச்சயம் அதனுடைய கனியை புசிக்க முடியும். எந்தெந்த தொழில் செய்கிறார்களோ அந்தந்த தொழிலில் அந்த அவரவர்கள் வாஞ்சையாயிருக்கிற பொழுது அதன் கனியை புசிக்க முடியும். அப்படித்தான் தேவனுடைய சமூகத்தில் வாஞ்சிக்கிறது உண்மையானால், ஜெபத்தில் வாஞ்சையோடு முழங்கால் படியிட்டு ஜெபிப்பது உண்மையானால், அவருடைய நிழலிலே நீங்கள் இருப்பீர்களேயானால், எந்த விஷயத்திற்காக ஜெபிப்பீர்களோ, எந்த விஷயத்திற்காக ஜெபம் செய்து கொண்டு இருக்கிறீர்களோ அந்த விஷயத்தில் நிச்சயமாகவே ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதன் கனியை நீங்கள் புசிக்க போறீர்கள். அதன் நிழலிலே வாஞ்சையாய் உட்கார்ந்திருக்கிறேன், அதன் கனி என் வாயுக்கு மதுரமாய் இருக்கிறது. எனக்கு அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் உள்ளத்தில் பல நேரங்களில் ஜெபித்து சோர்ந்து போய்விட்டேன், தளர்ந்து போய்விட்டேன், என் ஜெபத்திற்கு பதிலே கிடைக்கவில்லை என்று நீங்கள் சொல்லுவீர்களேயானால் உங்கள் ஜெபத்தின் நிலையை மாற்றி பாருங்கள். நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்ற கட்டாயத்தினால் முழங்கால் படுவதை காட்டிலும் ஆண்டவரை நேசித்து தேவனுடைய வசனங்களை தியானம் பண்ணி அவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து அவரை நேசித்து வாஞ்சையோடு கூட சும்மா உட்கார்ந்து அவர் பக்கத்தில் இருக்கிறதை போல் ஒரு உணர்வுள்ளவர்களாய் தேவனை துதித்து பாருங்கள். உங்கள் வாய் பரிசுத்த ஆவினால் நிரம்பி கர்த்தரை துதிக்கிற துதியினால் அது நிரப்பப்படும். அந்த இடம் முழுவதும் பிரசன்னத்தால் நிரம்பும். அப்பொழுது அந்த ஜெப முடிவில் எனக்கு அன்பானவர்களே, அதன் கனி என் வாய்க்கு மதுரமாயிருக்கிறது என்று சொன்னதைப் போல இவ்வளவு இன்பம் தேவனுடைய பாதத்தில் இருக்கிறதா என்று யோசிப்பதற்கு முன் எதற்காக தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்தீர்களோ அதனுடைய வேண்டுதலின் உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்படுவதை நீங்கள் காண முடியும். நிச்சயமாகவே அவருடைய நிழலின் கீழே மதுரமான கனி உண்டு, ஆசீர்வாதம் உண்டு. கர்த்தருடைய மகத்துவங்கள் நம்மிலே பிரகாசிக்கிறது. வேத வசனங்களை வாஞ்சையோடு வாசித்து பாருங்கள். நம்முடைய குண நிலங்கள் மாறும், நம்முடைய நல்ல குணங்களாக உருவாகும், பரிசுத்தம் உண்டாகும், சாட்சியுள்ளவர்களாய் மாறுவோம். நாம் பிரசங்கித்த அல்ல, நம்முடைய நற்சாட்சியை கண்டு மற்றவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்வார்கள். ஜெபிப்போமா? அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடினால் அவனை விடுவிப்பேன் என்று வாக்கு உரைத்த அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளையில் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு மேலும் கர்த்தருடைய வல்லமை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இறங்குவதாக. அவருடைய எல்லா பாரங்களும் வேதனைகளும் நீங்குவதாக. அவருடைய கலக்கங்களும் கண்ணீர்களும் நீங்கி போவதாக. தேவ சமூகத்தில் வர வேண்டும், ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே அவர்கள் விரும்பினாலும் வாஞ்சையோடு ஜெபிக்க முடியாமல் கடமைக்கு ஜெபிக்கிற நிலை எங்களை விட்டு நீங்கி போவதாக. விசேஷ கிருபையின் வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. வாஞ்சையாய் நிழலிலே வாஞ்சையாய் உட்கார்ந்திருக்கிறேன், அதன் கனி என் வாய்க்கு மதுரமாயிருக்கிறது என்று உன்னத பாட்டிலே விவரிக்கிறபடி உம்முடைய பாதத்தில் நாங்கள் வாஞ்சையாயிருக்கிற பொழுது நிச்சயமாகவே எங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படுகிறது, எங்கள் மன்றாட்டு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொருடைய கண்ணீரை துடைத்தருளும். எல்லாருக்கும் மன வாஞ்சை உள்ளவர்களாய் வசனங்களை ஏற்றுக்கொண்டு வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் ஆண்டவர் இரக்கம் பாராட்டும். ஒவ்வொருவரும் விடுதலையாக்கும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நிறைந்த நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.